எப்பேற்பட்ட வைரஸ் காய்ச்சல், டெங்கு காய்ச்சலாக இருந்தாலும் இந்த பப்பாளி இலை எவ்வளோ மெடிசன் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். தண்டை விட்டுட்டு இலையை மட்டும் கிள்ளி எடுத்துக்கோங்க. இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தயவு செஞ்சு குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வந்தால் கண்டிப்பாக இதை கொடுங்க. எங்கள் குழந்தைங்களுக்கும் நான் இதான் கொடுக்குறேன். இலையோடு சேர்த்து ரெண்டு கல் உப்பு சேர்த்து நம்ம காய்ச்சி வச்ச சுடுதண்ணியை வெது வெதுப்பான நீரை ஊற்றி அரைக்கணும். இந்த இலையை நம்ம அரைச்சி கொடுக்கும்போது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். நம்ம மூணு வேளையும் இதை குடிக்க வைக்கலாம். இப்போ வர வைரஸ் காய்ச்சல் எல்லாருக்குமே இந்த மருந்து வந்து யூஸ் ஆகும். இந்த இலையை அரைச்சி கண்டிப்பாக கொடுங்க. நீங்கள் நிறைய மெடிசன் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இது ஒரு கால் கிளாஸ் வீதம் நீங்கள் குடிக்கலாம். மூணு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு குழந்தைங்க எல்லாருமே வந்து ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் குடிங்க. பத்து வயசுக்கு மேலே கால் கிளாஸ் குடிக்கலாம் கண்டிப்பாக. இந்த இலையை அரைச்சி காய்ச்சல் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் இல்லாதவங்களும் நாங்களும் குடிச்சிப்போம். இந்த பப்பாளி இலை சாறை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் குழந்தை கண்டிப்பாக வைரஸ் காய்ச்சலேருந்து குணமாகி நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.